வணக்கம், வாழ்க வளமுடன். கோயில்களின் சிறப்பு அந்த செய்திகளை உங்களுக்கு சொல்வது என்ற தொடர் பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த கோயிலில் என்ன சிறப்பு? பல பேருக்கு எல்லா சிறப்பும் தெரியும். தெரியாத ஒரு சிறப்பு என்ன, சில பேர் கூர்ந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் சுதந்திர தினத்தன்று, அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே அன்று ஆகஸ்ட் 15ஆம் நாள் காலையில் நமது தேசிய கொடியை வெள்ளித்தட்டில் வைத்து நடராஜர் முன் வைத்து பூஜைகள் நடக்கும். பின் அந்த கொடியை மேலதாளத்துடன் வெள்ளித்தட்டில் வைத்து வெளியே எடுத்து வருவார்கள். அங்கு அந்த கொடியை சிதம்பரம் நடராஜர் கோயிலின் கிழக்கு கோபுரத்தில் ஏற்றி நாட்டிற்கு மரியாதை செய்வார்கள். வேறு எந்த கோயிலிலும் செய்யாத செயல் இது. சிதம்பரம் கோயிலில் மட்டும் மூலவரே வீதி உலா வருவதும் நடக்கிறது. இதுபோல் தலவிருட்சமாக ஆலமரமும் தில்லை மரமும் என இரண்டு மரங்கள் இருப்பதும் இந்த கோயிலின் சிறப்பு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.